மக்களே எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நம்ம எலும்புக்கு அதிக வலு தரக்கூடியதில் பிரண்டையும் ஒன்று. இதை வச்சு எப்படி ஊறுகாய் செய்கிறதுன்னு பார்த்துடலாம். இதில் இருக்கிறத நார் இதெல்லாம் எடுக்கணும். அது கையில் கொஞ்சம் எண்ணெய் தடவிக்கங்க. பிரண்டையை வந்து இப்போ நல்லா சுத்தம் பண்ணி எடுத்தாச்சு. இது ரெண்டு கட்டு அளவான பிரண்டை. எழுபத்தஞ்சு கிராம் அளவுக்கு பூண்டு, பெரிய சைஸு எலுமிச்சம்பழம் அளவுக்கு புளி. அதை வந்து நல்லா சுடுதண்ணியில் போட்டு ஊற வச்சு வச்சுருக்கேன். இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு. வெள்ளைப்பூடை போட்டு வதக்கி வெள்ளைப்பூடோடு சேர்ந்து பிரண்டையும் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். பிரண்டை நல்லா வதக்கியாச்சு. இதில் புளி ஊற வச்சுருக்க தண்ணியை ஊற்றி அரைச்சிக்கோங்க. தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். கடுகு தேவையான அளவுக்கு போட்டுக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சு. அதுலேயும் வரமிளகாத்தூளையும் போட்டுடலாம். கருகிறதுக்கு முன்னாடி அரைச்சி வச்ச பிரண்டையும் அதிலே போட்டுடலாம். தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். கரைச்சி வச்சுருக்க புளி தண்ணியை அதிலே ஊற்றிடலாம். பெருங்காயத்தூள், வெந்தயம் இதெல்லாம் நுணுக்கி வச்சுருக்கேன், அதையும் உள்ளே கொட்டிடலாம். ஆரோக்கியமான பிரண்டை ஊறுகாய் ரெடி. இந்த ஆரோக்கியமான சமையல் பிடிச்சிருந்ததுன்னா எந்த ஊர்லேருந்து வீடியோ பார்க்குறீங்கன்னு கமெண்டில் சொல்லுங்கள் மக்களே.